தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மாவட்டந்தோறும் சென்று கள ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதன்படி அவர் ஈரோடு மாவட்டத்தில் 2 நாள் பயணமாக நேற்று முன்தினம் ஈரோடு வருகை தந்தார். ஈரோடு சோலார் பகுதியில் நேற்று நடைபெற்ற அரசு விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டு ஈரோடு மாவட்டத்தில் ரூபாய் 951 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவு பெற்ற 559 திட்டப் பணிகளை தொடங்கி வைத்தார். அத்துடன் அவர் ரூபாய் 133 கோடியே 66 லட்சம் மதிப்பீட்டிலான 222 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் ரூபாய் 284 கோடியே 2 லட்சம் மதிப்பீட்டில் 50,088 பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் வழங்கினார். இவ்விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உரையாற்றுகையில் குறிப்பிட்டதாவது: தமிழ்நாட்டின் புதிய வரலாற்றுக்கான தொடக்கம் இந்த ஈரோட்டு மண். தந்தை பெரியாரை கொடுத்த மண் இந்த மண். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லாமல் திராவிட இயக்கம் இல்லை. இன்றைய வளர்ச்சி நிறைந்த அறிவார்ந்த தமிழ்நாடும் இல்லை. கேரள மாநிலத்தில் வைக்கம் நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கேரள மக்கள் நமது திராவிட மாடல் ஆட்சியை பாராட்டுகிறார்கள். அதற்கு காரணம் ஈரோட்டு மண்ணின் மைந்தர் பெரியார் போட்ட அடித்தளம்தான். இந்த நேரத்தில் எனக்குள் ஒரு சோகம் இருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி MLA EVKS Elangovan நம்மை விட்டு பிரிந்த சோகம்தான் அது. அவர் இல்லாதது ஈரோடு தொகுதிக்கு மட்டுமின்றி தமிழகத்திற்கும் பெரிய இழப்பு. கடந்த 3 ஆண்டு காலத்தில் ஈரோடு மாவட்டத்திற்கு இந்த அரசு செய்திருக்கும் பணிகளின் பட்டியல் மிக மிக நீளமானது. அவற்றில் சிலவற்றை மட்டும் உங்களிடம் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மேற்கு மண்டல மக்களின் நீண்டகால கோரிக்கையான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் தொடங்கி வைத்தோம். இதன் கீழ் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 357 ஏரிகளுக்கு நீர் வழங்கப்பட்டுள்ளது. ஈரோட்டில் தந்தை பெரியார் மருத்துவமனையில் ரூபாய் 80 கோடியே 81 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து வசதிகளுடன் கூடிய பல்நோக்கு மருத்துவமனை கட்டடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மலைவாழ் மக்களின் பொருளாதார மேம்பாட்டை கணக்கில் கொண்டு தாளவாடி மற்றும் பர்கூர் மலைப்பகுதிகளில் 5 கோடியே 64 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தலா 500 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட குளிர்பதன சேமிப்பு கிடங்கு கட்டப்பட்டு தற்போது உழவர்கள் மற்றும் வியாபாரிகளால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஈரோடு, கோபி, சத்தியமங்கலம் மற்றும் பெருந்துறை ஆகிய 4 இடங்களில் அறிவுசார் மையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்பியூர் வட்டாரத்தில் 6 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வளர்ச்சிப் பணிகள் நடைபெற்று வருகிறது. சென்னிமலை ஊராட்சி ஒன்றியத்தில் நீண்ட நாள் கோரிக்கையான 22 கிராம ஊராட்சிகளில் இருக்கும் 434 ஊரக குடியிருப்புகளுக்கு 482 கோடியே 36 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான கூட்டு குடிநீர் திட்டம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இன்று கொண்டுவரப்பட்டிருக்கிறது. பவானி சாகரில் தியாகி ஐயா ஈஸ்வரன் முழு திருவுருவ சிலையுடன் கூடிய அரங்கத்தை திறந்து வைத்திருக்கிறோம். மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம் அமைக்க 1 கோடியே 82 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து ஜெயராமபுரத்தில் அவரின் முழு திருவுருவ சிலையுடன் அரங்கம் அமைக்க இன்றைக்கு நான் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். சுதந்திர போராட்ட தியாகி திருப்பூர் குமரன் நினைவை போற்றும் வகையில் சென்னிமலையில் மணிமண்டபம் அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கப்படும். தமிழ்நாட்டில் வெண்மை புரட்சிக்கு வித்திட்ட பால்வள தந்தை எஸ்.கே. பரமசிவன் ஐயா திருவுருவ சிலை ஈரோடு பால் பண்ணையில் நிறுவப்படும். ஈரோட்டில் மஞ்சள் பொது வசதி மையம், கரட்டுப்பாளையத்தில் ஜிம்னாஸ்டிக் அரங்கம் அமைக்கப்பட இருக்கிறது. ஈரோட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைப்பதற்கான இடம் கண்டறியப்பட்டு விரைவில் அங்கு IT park அமைக்கப்படும். ஈரோடு மாநகராட்சி, அந்தியூர், கோபி, மொடக்குறிச்சி, பெருந்துறை போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய சாலைகள் 100 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். பவானியில் உள்ள சங்கமேஸ்வரர் திருக்கோயில், கொடுமுடியில் உள்ள மகுடேஸ்வரர் திருக்கோயில் மற்றும் வீரநாராயண பெருமாள் திருக்கோயில் பக்தர்களுக்கான வசதிகள் 10 கோடி ரூபாய் செலவில் அமைத்து தரப்படும். ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு 15 கோடியே 37 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடமும், ஈரோடு மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை அலுவலகத்திற்கு 8 கோடியே 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்களும் கட்டப்படும். சென்னிமலை ஒன்றியத்திற்கு 50 கிராமங்கள், சென்னிமலை, சித்தோடு, நசியனூர், கேசிபாளையம் பேரூராட்சிகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் 15 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். சத்தியமங்கலம் மற்றும் நம்பியூர் ஒன்றியங்களுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் 27 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், பவானிசாகர் ஒன்றியத்திற்கான கூட்டு குடிநீர் திட்டம் 12 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் மேம்படுத்தப்படும். அந்தியூர் ஒன்றியத்தில் உள்ள கத்திரிமலை பகுதி மலை கிராம மக்களின் நீண்ட கால கனவை நிறைவேற்றும் வகையில் 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மின் இணைப்பு வசதிகள் வழங்கப்படும். மொடக்குறிச்சி மற்றும் கொடுமுடி மாவட்டத்தில் குரங்கன்பாளையம் நீர்ப்பாசன அமைப்பு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் உழவர்களுக்கு பலனளிக்கும் வகையில் 15 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் மேம்படுத்தப்படும். உயர்கல்வித்துறையின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ள ஈரோடு சிக்கைய நாயக்கர் கல்லூரியில் 10 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உலக தரத்திலான விளையாட்டு மைதானம், நூலக வசதிகள் மற்றும் குடிமை பணிகள் தேர்வுக்கான பயிற்சி மையம் அமைக்கப்படும். தமிழ்நாட்டு மக்கள் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் மக்களாகிய நீங்கள் என்மேல் வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு நான் என்றும் உண்மையாக இருப்பேன். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி என்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சியை தான் வழங்கும். எங்களின் நல்லாட்சிக்கு உங்களின் நல்லாட்சி எப்போதும் வேண்டும். இவ்வாறு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேசினார். இவ்விழாவில் அமைச்சர்கள் KN Nehru, Su Muthusamy, மு.பெ. சாமிநாதன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மா மதிவேந்தன் மற்றும் என் கயல்விழி செல்வராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர் அந்தியூர் ப செல்வராஜ், KE Prakash, கு சுப்புராஜன், சட்டமன்ற உறுப்பினர்கள் AG Venkatachalam, C Saraswathi, Erode மாவட்ட கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.